நம்ம பள்ளிக்கூடம் படிக்கிற காலகட்டங்கள்லாம் நம்ம ஆசிரியர்களுக்கு உரிய கொடுக்க வேண்டிய உரிய மரியாதை நம்ம கொடுத்தோமா அப்படின்னு கேட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேர் அவங்களுக்கு உரிய மரியாதை நம்ம கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம படிக்கும்போது அவங்களுக்கு ஆசிரியர்களுக்கான பவர் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம படித்து படிப்பு முடிச்சுட்டு வெளியில் வர்றோம். வெளியில் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஒரு வேலையோ பார்க்கலாம். வேலைன்னா என்ன மாதிரி வேலை வேணால் பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் டாக்டராக போகலாம், இன்ஜினியராக போகலாம், தா தா தாசில்தாராக போகலாம், ஏன் ஆர்மி டாக்டரு, ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்கலாம். இது மாதிரி எவ்வளோ வேலைகள் இருக்குல்ல. நம்ம என்ன தான் உச்சத்துக்கு போனாலும் நம்மளோட ஆரம்பம் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆசிரியர்கள் தான். ஸோ நம்ம அங்கே படிக்கும்போது அவங்களுக்கு உண்டான மரியாதை, அவங்களுக்கு அதோட கேப்பபிலிட்டின்னு சொல்லுவோம்ல, அது நமக்கு அப்போ தெரியல. இது எப்போ நமக்கு புரியுது அப்படின்னா, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை செய்யும்போது வேலையில் ப ஒரு சில வெற்றிகள், பல தோல்விகள், சில அவமானங்கள், சில கேள்விகள், நிறைய குழப்பங்கள்லாம் வருதுல்ல. அப்போ தான் தோணுது, நம்ம படிக்கும்போதோ ஆசிரியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கலாமோ, கொடுக்க தவறிட்டோமோ அப்படின்னு தோணுது. ஆசிரியரை பிடித்து போன பின்பு பிடிக்காத பாடங்கள் கூட பிடித்து போன மேஜிக் உங்களுக்கும் கட்டாயம் நிகழ்ந்திருக்கும். அவர் காட்டிய அன்பில், அந்த பேச்சில் நம் அம்மாவை அவர் முகத்தில் கண்டிருப்போம். அவர் அக்கறையில் ஒரு தந்தையும் கண்டிருப்போம். ஏன், ஆசிரியரின் பேச்சுக்கு வெறுத்த காலங்களும் உண்டு, அவர் பேச்சில் மயங்கி போன காலங்களும் உண்டு. புறநானூறு காதல் கதைகளையெல்லாம் சொல்நயத்தோடு முகபாவத்தோடும் சொல்லித்தந்த தமிழ் ஆசிரியர் காமராஜர். ஆங்கிலம் பேசுவது எப்படி என்று விழிப்பிதுங்கி நின்ற பருவத்தில் ஆங்கிலமெல்லாம் அவ்வளவுதான், பேச பேச வந்துவிடும் என்று வகுப்பில் எழுப்பிவிட்டு ஏதாவது பேசுங்க என்று சிரித்தபடி கைகட்டி நின்று எங்களை பேச வைத்த ஆங்கில ஆசிரியை ஜான்சி ராணி. வணிகவியல் கடினமல்ல, எளிதுதான் என்று அன்போடு படிப்படியாக சொல்லிக் கொடுத்த நான் இன்னும் மூத்த சகோதரனாக நினைக்கும் வணிகவியல் ஆசிரியர் மாதவன். ஒட்டுமொத்த உலகமும் பொருளாதாரம் என்ற வார்த்தையில்தான் சுழல்கிறது என்று கற்றுக் கொடுத்த ஆசிரியர் குலசேகர சேதுபதி. கொஞ்சம் கண்டிப்பாக இருந்தாலும் வரலாற்றை ரசித்து படிக்க எங்களை கடந்த காலத்திற்கே கூட்டிச் சென்ற வரலாற்று ஆசிரியர் மாரப்பன். வேண்டாம் வேண்டாம் என ஒதுங்கி நின்றாலும் உடல் ஆரோக்கியம்தான் உள்ளத்தின் ஆரோக்கியம் என்று புரிய வைத்த உடற்கல்வி ஆசிரியர் மலையாண்டி. நான் பள்ளி படிக்கும் காலங்களில் எங்கள் வீட்டில் டிவி கிடையாது. என் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மணி டீச்சர் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைகளில் படம் பார்த்தது. ஐந்தாவது படிக்கும் பொழுது உடல்நிலை சரியில்லை. அந்த நேரத்தில் தேர்வு எழுத உதவிய ஆசிரியை செல்லமணி. ஏழாவது படிக்கும் பொழுது முப்பத்தைந்து மார்க்கு கீழே எடுத்த சுமார் பதினெட்டு பேரை வகுப்பறைக்குள்ளேயே விரட்டி விரட்டி அடித்து படிப்பு என்றால் என்ன என்று புரிய வைத்த எனது உறவுக்காரர் ஆசிரியர் செல்லத்துரை. இது போன்ற இதயத்தை தொட்டு போன முகங்கள் இன்றும் பசுமையான நினைவுகளை விட்டு சென்ற எனது ஆசிரியர்களுக்கு வணக்கங்களோடு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.